ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருவாய்மொழி மூன்றாவது பாசுரம். அறியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து அறியா மாமய மாமாயத்து அடியேனை வைத்தாயால் அறியாமை குரலாய் நிலம் மாவலி மூவடி என்று அறியாமை வஞ்சித்தாய் எனதாவியுள் கலந்தே. அறியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து அறியா மாமாயத்து அடியேனை வைத்தாயால் அறியாமை குரலாய் நிலம் மாவலி மூவடி என்று அறியாமை வஞ்சித்தாய் எனதாவியுள் கலந்தே. அறியா காலத்துள்ளே, எனக்கு ஒன்றுமே தெரியாது உன்னை பற்றி அந்த சமயத்தில். அறியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து உனக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்கிற அன்பை என்னுள் உண்டாக்கி அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அறியா காலத்துள்ளே அடிமைக்கண் அன்பு செய்வித்து அறியா மாமாயத்து அடியே என்னை வைத்தாயால், என்னை ஒரு மாய உன்னுடைய மாய வலையுள், நீ உன்னோட மாயங்கள் எவ்வளவோ அதிலெல்லாம் என்ன வச்சுட்ட. உலகத்தில் பல விஷயங்கள் நடக்குது, என்னென்னமோலாம் நடக்கிறது, எல்லாத்துக்கும் காரியமான காரணமானவன் நீ. இருந்தாலும் எனக்கு ஒன்றும் புரியலை, அந்த மாதிரி என்னை மாயத்தில் வைத்திருக்கிறாய். அறியாமை குரலாய் நிலம் மாவலி மூவடி என்ன அறியாமை குரலாய், ஒன்றும் தெரியாத வாமன குழந்தை, வாம குட்டையான வாமனன், அவனுக்கு குழந்தையா பிரம்மச்சாரி, ஒன்றும் தெரியாதான், சின்ன குழந்தை மாதிரி போனானா மாவலிகிட்ட. அவர் மாவலி சக்கரவர்த்தி தானம் தருவதற்கு தயாராக இருக்கிறார். இந்த குழந்தைய பார்த்தோன்னே உனக்கு என்ன வேணும்பான்னா நிலம் மாவலி மூவடி என்ன சரியாக சொல்ல சொல்ல தெரிய தெரியல. மாவலி மாவலி எனக்கு மூவடி நிலம் வேண்டும் அப்படின்னு கரெக்டாக சொல்லணும். ஆனால் இது அறியா குழந்தை, அதனால் நிலம் மாவலி மூவடி என்ன அப்படின்னு ததகா பிதக்கான்னு கேட்குறத அவர் புரிஞ்சுட்டு நிலத்தை கொடுத்துட்டார். அது வேறு விஷயம், புரிஞ்சுங்களா? இது ஆழ்வார் வேணுன்ட்டே இப்படி எழுதியிருக்கார். நிலம் மாவலி மூவடி என்று அறியாமை வஞ்சித்தாய் எனதாவியுள் கலந்தே அறியாமை குரலாய் நிலம் மாவலி மூவடி என்று அறியாமை வஞ்சித்தாய். என்ன அறியாமை? மாவலி சக்கரவர்த்திக்கு தெரியல இந்த ஆசாமி யாருன்னு. இவன் கள்வன், நிலம் மூவடி தானளக்க மூவடி நிலம் கேட்ட இவனுக்கு நாம் தாரை வார்த்து கொடுக்க இவன் திருவிக்கிரமனாகப் போய் உலகத்தையே அளந்து ஏற்றுக்கொள்ளப் போகிறான் என்கிற அறியாமையை வஞ்சித்தாய்.
புரியுதுங்களா? அந்த அறியாமை இந்த அறியாமை குரலாய் நிலம் மாவலி மூவடி என்ன அறியாமை வஞ்சித்தாய் எனதாயுள் எனதாவியுள் புகுந்தே. இப்போ இன்னொரு தரம் அந்த அறியாமை வஞ்சித்தாய் எனதாவியுள் கலந்தே, எனதாவியுள் கலந்து என்னுடைய அறியாமையும் வஞ்சித்தாய், அதை போக்கினாய் அப்படின்னு அர்த்தம் பண்ணு. இந்த எனத அறியாமை வஞ்சித்தாய ரெண்டு தரம் நாம் பொருள் கொள்ளணுங்கிறதுக்கோசரம் சொல்கிறேன். புரியுதா? பாசுரம் படிக்கலாமா? அறியா காலத்துள்ளே அடிமை கண் அன்பு செய்வித்து அறியாமாமாயத்து அடியேனை வைத்தாயால் அறியாமை குரலாய் நிலம் மாவலி மூவடி என்ன அறியாமை வஞ்சித்தாய் எனதாவியுள் கலந்தே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.